Elephant, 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 elephant.
அப்படியே.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய Jungle Database சேனல்ல நைட் டைம் ஜங்கிள் ட்ரீட் அப்படின்னு தனியாகவே ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்கோம். அதாவது நம்ம சேனல்ல நிறைய காடுகளை நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். சில சந்தர்ப்பங்கள்ல அந்த காடுகள்ல இரவு நேரங்கள்ல பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாயிருக்கு. நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி ஊட்டியிலிருந்து ஆபத்தான கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட கல்லட்டி ரோடு வழியா இறங்கி வந்த ஒரு பிளாக் போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா அங்கிருந்து மசனகுடி பக்கத்துல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அடர்ந்த காட்டு பகுதியிலான சிறியூர், அந்த ஒரு அற்புதமான ஒரு கிராமத்தை பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அங்கிருந்து முதுமலை பந்திப்பூர் முத்தங்கா வழியா கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்லி அப்படின்ற மிக மிக அடர்ந்த காடுகளுக்கு போனோங்க. நம்ம ஏற்கனவே முதுமலையை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டனால இந்த வீடியோல என்னுடைய பயணம் முத்தங்காலிருந்து சுல்தான் பத்தேரி அப்படின்ற கேரள மாநிலத்துக்கு வந்து அங்கிருந்து இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க திருநெல்லி வழியா வந்த இந்த இரவு நேரம் திகில் கலந்த பயணத்தை பத்தி தான் நீங்க பார்க்க போறீங்க. நம்ம தமிழ்நாட்டு எல்லைக்கு உள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய முதுமலை மசனகுடி காடுகளுக்கு சற்றும் தலைக்காத ஒரு அடர்ந்த காடுகள் தான் இந்த தோல்பேட்டி மற்றும் திருநெல்லி. அதுவும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய கோயில் மிக மிக பிரபல்யமானது. இப்ப நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த இரவு நேர பயணம் மிக மிக திகில் நிறைந்ததா, அதே நேரத்துல ரொம்ப ரொம்ப அற்புதமா அமைஞ்சதுங்க. நாங்க போய்கிட்டு இருக்க இதே காடு வழிகள்ல நிறைய இடங்களை காட்டு யானைகளை பார்த்தோம். இந்த மாதிரி காடுகளுக்குள்ள, அதுவும் குறிப்பா இரவு நேரங்கள்ல நம்ம பயணம் செய்யும் பொழுது எவ்வளவு ஜாக்கிரதையா போகணும் அப்படின்றத உணர்த்துற மாதிரி எங்களுக்கே தெரியாம தவறுதலா ஒரு காட்டு யானைக்கு பக்கத்துல எங்களுடைய வண்டி போயிருச்சுங்க. அந்த காட்சிகள் எல்லாமே இதுல வந்துகிட்டு இருக்கு.
வீடியோடைய தொடக்கத்திலேயே நம்ம இது வரைக்கும் பார்க்காத இந்த திருநெல்லி மற்றும் இந்த தொல்பேட்டை இந்த அழகான இரண்டு இடங்களை நம்ம பார்க்கறதுக்கு காரணமா இருந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு நான் இந்த வீடியோ வழியா நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் தான் இந்த இடங்களை பத்தி நமக்கு எடுத்து சொல்லி இங்க நிச்சயமா நீங்க போகணும் அப்படின்றதுக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணாரு. இந்த வீடியோவை நான் ரெண்டு பார்ட்டா கொடுக்குறேங்க. இப்போ நாம பந்திப்பூர்லேருந்து முத்தங்கா வழியா திருநெல்லி போய்கிட்டு இருக்கோம். இது ஒரு இரவு நேர பயணம் அப்படின்றனால இது ஒரு பார்ட் ஒன்னாகவும், இதுக்கப்புறமா இதே இடங்கள்ல பகல்ல எப்படி இருந்தது அப்படின்னு நீங்க பாக்குறதுக்கு வசதியாக அடுத்த வீடியோவில் பார்ட் டூவா ரெண்டு பார்ட்டா இதை நான் கொடுக்குறேன். பொதுவா எங்களை மாதிரி எக்ஸ்ப்ளோரர் பார்த்தீங்கன்னா ஊட்டியிலிருந்து முதுமலை அப்படின்றது சர்வசாதாரணமாக கூடலூர் வழியா போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்து பந்திப்பூர், முத்தங்கா போன்ற காடுகளை பார்த்துக்கிட்டு அவங்களுடைய திட்டம் பெரும்பாலும் அங்க இருக்கக்கூடிய வயநாடு அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அழகான இடங்களான நீங்க இப்போ கூகுளில் போயிட்டு top five tourist places in Wayanad அப்படின்னு போட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களான Banasura Sagar dam, Chembra peak, Soochipara water falls, அது மட்டும் இல்லாம எடக்கல் கேவ்ஸ் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய லிஸ்டே காட்டும். ஆனா இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க இந்த திருநெல்லி மற்றும் இந்த தொல்பேட்டி அப்படின்றது இந்த வயநாடு மாவட்டத்துல நார்த் ஈஸ்ட் பகுதியில இருக்குதுங்க. அதாவது இந்த மாநிலத்துடைய வடகிழக்கு பகுதியில இது இருக்குது. இந்த இடம் ஒரு வகையில பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்துக்கும் ஒரு எல்லையா அமையுதுங்க. அதற்கு சான்றா இந்த திருநெல்லியிலேருந்து நீங்க குட்டா வழியா பயணம் செஞ்சீங்கன்னா உங்களால சுலபமா மைசூர் மற்றும் கூர்க் போன்ற இடங்களையும் உங்களால அடைய முடியும். இப்போ நீங்க இந்த வீடியோல பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடத்துக்கு பெயர் சேக்காடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி போகணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக அந்த கூகுள் மேப்பையும் நான் இங்க அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துக்கு நீங்க முதல்ல போறதுக்கு முத்தங்காலேருந்து சுல்தான் பத்தேரி போய்க்கணும். சுல்தான் பத்தேரியிலேருந்து புல்பள்ளி அப்படின்னு போட்டீங்கன்னா புல்பள்ளிக்கு அப்புறமா இருக்கக்கூடிய இந்த சேக்காடி அப்படின்ற இந்த இடத்துக்கு நீங்க அடைய முடியும். இது எல்லாமே மலைப்பகுதிகள் தான். நீங்களே பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் நம்ம தாண்டறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேரம் காட்டுதுங்க. இந்த சேக்காடியில இப்ப நம்ம இரவு நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஆகுது. இதுவுமே ஒரு அடர்ந்த வனப்பகுதி. யானைகள் அதிகமாக இந்த இடத்துல வசிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எங்களுக்கு வந்து ஒரு புது இடம். இதில் இருக்க ரூட்டும் தெரியாது. நாங்கள் இந்த கூகுள் மேப்பை மட்டுமே நம்பி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் எங்களுக்கு முன்னால் சற்று தொலைவில் ஒரு ஆட்டோ போகிறத நீங்கள் பார்க்கலாம். அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு அப்படிங்கிறது ஏழு மணிக்கு மேலேயே உள்ளே வரதுக்கு நிறைய பேர் அஞ்சுவாங்க அப்படின்னும், ஏன்னா போகிற வழிகளே நம்மளால் காட்டு யானைகள் மட்டும் இல்லாமல் சிறுத்தைகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு போனார். இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி வாக்கில் இருக்கும். ஆனால் இந்த இடங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பன்னிரெண்டு மணிக்கு நம்ம நட்ட நடு நிசீவில் அப்படியே ஒரு காடுகளுக்குள்ளே வந்த ஒரு உணர்வு தான் நமக்கு கிடைக்கிது. நம்மளுடைய வாகன வெளிச்சத்தை தவிர வேற எந்த வண்டியும் நமக்கு பின்னால் வரதில்லைங்க. அவர் ஏற்கனவே இந்த இடங்கள்ல காட்டு யானைகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னனால ரொம்ப ரொம்ப ஒரு பதட்டத்தோட தான் நாங்கள் இப்போ இந்த பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம்.
நாங்க எதிர்பார்த்த மாதிரியே இந்த காடுகளுக்குள்ள நுழைஞ்ச ஒரு சில நிமிடங்கள்ல, அதாவது ஒரு நாலு கிலோமீட்டர் தான் உள்ள வந்திருப்போம். இப்ப நாங்க போய்கிட்டு இருக்க இந்த வழியில கொஞ்சம் வெகு தூரத்துல உங்களால கணிக்க முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு வலது ஓரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு காட்டு யானைகளை நான் முதல்ல இங்கிருந்து பார்த்தேங்க. இந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல நாங்க இப்ப இருக்கிறது மேடு பகுதி அப்படின்றனால எனக்கு நல்ல ஒரு கிளியர் விசிபிலிட்டியே கிடைச்சது. அதுக்கப்புறமா நம்ம கார்ல வந்தவங்க கிட்டயும் இந்த யானையை பார்த்துட்டேன் அப்படின்றனாலையும், அது சாலைக்கு பக்கத்திலேயே இருக்கு அப்படின்றனாலையும் இந்த காரை நான் கொஞ்சம் ரிவர்ஸ் எடுக்க சொன்னேன். ஏன்னா இங்கிருந்து பார்க்கும்போது ரெண்டு யானைகள் மட்டும்தான் தெரியுது. அதுக்கு அந்த பக்கம் நிறைய யானைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றனால ஒரு எச்சரிக்கை உணர்வாக தான் இந்த காரை இப்போ நாங்கள் ரிவர்ஸ் எடுத்தோம். ஆனா இப்ப நாங்க போய்கிட்டு இருக்க இந்த சாலையிலேருந்து கொஞ்சம் இடது புறமா ஒதுங்கும் பொழுது இந்த காருக்கு இடது பக்கத்திலேயே ஒரு கூட்டமான யானைகள் உள்ள காடுகளுக்கு உள்ள இருந்திருக்குதுங்க. அந்த இருட்டுல நாங்க கொஞ்சம் கூட அதை கவனிக்கல. அந்த யானைகள் இந்த காரால அது உருமுற சத்தமும் அது பிளிற சத்தமும் எந்த அளவுக்கு கிளியரா கேக்குதுன்றதை இப்ப நீங்களே பார்க்கலாம்.
சவுண்டு கேக்குது. எலிஃபண்ட். ம் எலிஃபண்ட். அப்படியே என்ன? சவுண்டு கேக்குது. எலிஃபண்ட். ம் எலிஃபண்ட். அப்படியே என்ன? சவுண்டு கேக்குது. எலிஃபண்ட். ம் எலிஃபண்ட். அப்படியே என்ன?
இந்த வீடியோல உங்களுக்கு கிளியராகவே கேட்டிருக்கும். அந்த வந்த சத்தம் பார்த்தீங்கன்னா இடதுபுறத்துலேருந்து வந்தது. ஆனா இதுக்கு வலதுபுறத்துல இப்ப தந்தத்தோட நிக்கிற யானைகளை நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த காடுகளுக்குள்ள இரவு நேரத்துல ஏகப்பட்ட யானைகள் நிறைய இடத்துல எங்களால பார்க்க முடிஞ்சுதுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்து நீலகிரி மலைத்தொடருக்கு கீழே இருக்கக்கூடிய அடர்ந்த காட்டுப்பகுதிகளான பந்திப்பூர், முதுமலை, மசனக்குடி இந்த மாதிரி காடுகளில் இரவு நேரங்களில் பயணம் மேற்கொண்டிருக்கோம். ஆனால் அது எல்லாமே கர்நாடகாவை சேர்ந்த தேசிய நெடுஞ்சாலைகள் அப்படின்றனால இரவு நேரத்திலையும் வாகனங்கள் அங்கே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இப்போ நம்ம இருக்கிற இந்த புல்பள்ளி காட்டுப்பகுதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப அடர்ந்த காடுங்க. நம்மளுடைய வாகனத்தை தவிர இங்கே இப்போதைக்கு எந்த வாகனமும் கிடையாது. இந்த சாலையும் பார்த்தீங்கன்னா இரவு பத்து மணி முதல் மூடியிருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சாலையோட முடிவில் இருக்கக்கூடிய செக் போஸ்ட்லேயே எங்களால் ஆங்காங்கே முள் சட்டங்களை வச்சு யானைகள் இந்த எல்லைக்கு மீறி கடந்து போகக்கூடாது அப்படின்றதுலையும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில தான் இப்போ நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய போற இலக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்லி. அதுக்கு நம்ம இப்ப இருக்கக்கூடிய புல்பள்ளியை தாண்டி சேக்காடி அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய் அங்கிருந்து பவாலி செக் போஸ்ட் வழியா நம்மளால திருநெல்லியை சென்று அடைய முடியும்.
கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிலோமீட்டர் இந்த திகில் பயணத்துக்கு அப்புறமா நாங்க இப்ப இந்த காட்டுடைய அடுத்த எல்லைக்கு நாங்க வந்து சேர்ந்தோம். இந்த இடத்துல பாருங்க, இங்க இரும்பால செய்யப்பட்ட ஒரு கடினமான ஒரு கதவு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கதவுக்கு மேல பாத்தீங்கன்னா குத்தூசி போன்ற இரும்பால் செய்யப்பட்ட ஆங்காங்கே ஆணிகள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரம்மாண்டமான இந்த கதவுல அவ்வளோ ஸ்ட்ராங்கா செஞ்சு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை விட்டு வெளியில வந்தோம்னாலே இங்க இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஃபென்ஸ் அப்படியே போற வழியிலேயே தொங்கிக்கிட்டு இருக்குங்க. அது போகும்போது நம்மளுடைய வாகனத்துல படக்கூடியதாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு மிக மிக பாதுகாப்பு ஏற்பாடுகள் ரொம்ப அதிகமாகவே பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த காடை விட்டு நாம இப்ப வெளியில போனதுக்கு அப்புறமா இதுக்கு பக்கத்திலே நிறைய மலை கிராமங்கள் இருக்குது. அங்க வாழக்கூடியவர்களுடைய பாதுகாப்பை முன்னிறுத்தி தான் வனத்துறையால் இந்த ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணப்பட்டிருக்கு. ஒரு சில கிலோமீட்டர்கள் நாங்க பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா ஆங்காங்கே ஒரு சில மின்விளக்குகளை என்னால பார்க்க முடியுது. அதை வச்சு இங்க ஒரு சில குடியிருப்பு பகுதிகள் இருக்குது அப்படின்றதையும் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப மணி பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணி வாக்குல தான் இருக்கும். ஆனா ஆள் நடமாட்டம் அப்படின்றது சுத்தமா இந்த இடத்துல எங்கேயுமே கிடையாதுங்க. எல்லாருமே வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க. நம்ம போற இந்த சாலையுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறுகலா ஒரு வாகனம் மட்டும்தான் ஒரு நேரத்துல செல்ல முடியும். ஆங்காங்கே குண்டும் குழியுமா இருக்கிறனால தான் நம்மளுடைய ஹெட்லைட் வெளிச்சமும் உங்களுக்கு மேலும் கீழுமா ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு சாலையில தான் நாங்க இப்ப பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கிருந்து இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் நாங்க போனோம்னாக்க இதுக்கப்புறமா நாங்க போகக்கூடிய திருநெல்லி போறதுக்கு உண்டான பாவாலி செக் போஸ்ட்டை நோக்கி நாங்க போயிருவோம். இப்போ நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த சாலைகளையும் பார்த்தீங்கன்னா இடது வலது இரண்டு பக்கமுமே அடர்ந்த காடுகள் இருந்தது. ஆனா ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்க, இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கிறது சேக்காடியிலேருந்து திருநெல்வேலி போற மெயின் பாதை அப்படின்றனால ரோடு உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆனா இரவு நேரம் நெருங்க நெருங்க இங்க ஏகப்பட்ட யானைகள் இந்த வழி நெடுங்கிலும் இருக்கிறனால லேசான பனிமூட்டமும் ஆங்காங்கே இருந்தது. ஒரு பதட்டத்துடன் தான் எங்களுடைய பயணம் இன்னுமே தொடர்ந்துகிட்டு இருக்குது. இது இரவு நேரம் அப்படின்றனாலையும் புதுசா நாங்க இந்த சாலைக்கு வந்திருக்கோம் அப்படின்றனாலையும் நாங்க போனது சரியான பாதையை தானே அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்திக்கிறது கூட இங்க எந்த சைன் போர்டும் கிடையாது. கொஞ்ச தூரத்துக்கு அப்புறமா இந்த சாலைக்கு பக்கத்திலேயே நம்ம போற ரோட்டுக்கு உண்டான ஒரு சைன் போர்டை பார்த்தோம். இதுல என்ன எழுதியிருக்குன்றதை நீங்களே பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம இப்போ இந்த திருநெல்லி அந்த வனப்பகுதிக்கு ரொம்ப அருகிலே நெருங்கிட்டோம்னு சொல்லலாம். இந்த ஜங்ஷன்லேருந்து ரெண்டு வழி போதுங்க. இதுலேருந்து நீங்கள் இடதுபுறமாக போனால் நம்ம திருநெல்லி டெம்பிளில் போய் அந்த ரோடு முடியும். இதுவே வலதுபுறமாக போனீங்கன்னா தொல்பெட்டி சஃபாரி பாயிண்ட்டும் போகலாம். குறிப்பாக இந்த இடத்த நான் அடுத்த வீடியோவில் பகலில் காட்டுறேன். இந்த இடம்ன்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு கடை அப்படின்றது உன்னியப்பன் கடை அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி நெல்லியம்பதியில செல்லச்சேட்டன் அப்படின்ற ஒரு டீ கடை கேரளா ஃபுல்லா ரொம்ப ஃபேமஸோ, இந்த திருநெல்லி பக்கத்துல இருக்க இந்த உண்ணியப்பன் கடை அப்படின்றது இதுல போடக்கூடிய உண்ணியப்பம்ன்றது ஒரு இனிப்பு பலகாரங்க. அதாவது எப்படி நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து குழிப்பணியாரம் அப்படின்றது ரொம்ப சுவை மிக்கதோ, அதே மாதிரி இந்த இடத்துல இந்த திருநெல்லி பக்கத்துல குட்டேனட்டன் உண்ணியப்பம் கடா அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. இந்த காட்சிகள் எல்லாமே என்னுடைய ரெண்டாவது செகண்ட் வெர்ஷன்ல பகல்ல பாக்குறதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்கும். இப்ப நாம இந்த கடையை தாண்டி திருநெல்லி போறதுக்கு உண்டான இந்த அடர்ந்த வனசாலைக்குள்ள நம்ம நுழைஞ்சிட்டோம். இந்த இடத்துலயும் என்னால யானைகள் வழிபாதை அப்படின்ற எலிஃபன்ட் கிராசிங் ஜோன் அப்படின்ற இந்த போர்டை நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுதுங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு காட்டுப்பகுதிகள் தான். அந்த உன்னியப்பன் கடை வரைக்கும் தான் வாகன போக்குவரத்து மனிதர்களுடைய நடமாட்டம் இருக்குமே தவிர, இங்கிருந்து இப்ப நம்ம திருநெல்லி போற அடுத்த பதிமூணு கிலோமீட்டருமே ரொம்ப ரொம்ப ஆபத்தான இந்த அடர்ந்த வனசாலைகள். நம்ம இதுக்கு முன்னாடி காட்டு யானைகளை பார்த்தது இங்கிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய புல்பள்ளி அப்படின்ற ஒரு சின்ன காட்டுப்பகுதி. ஆனா அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி வாக்குல நம்மளால ஒரு யானை கூட்டங்களை பார்க்க முடிஞ்சுது. ஆனா இப்ப நம்ம இருக்கிறது இந்த திருநெல்லி போறதுக்கு உண்டான மெயின் சாலையில தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிங்க. ஏன்னா திருநெல்லி போறதுக்கு உண்டான ஒரே வழியா இருக்கக்கூடியது இப்ப நம்ம வந்து புல்பள்ளியிலேருந்து வந்தனால இந்த சாலையை கடந்து தான் நம்மளால போக முடியும். நேரமும் பார்த்தீங்கன்னா இரவு ரொம்ப மாயிட்டனால காட்டு யானைகள் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது. நம்ம இப்ப பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இந்த ஜங்ஷன்ல இருந்து வலதுபுறம் திரும்பி போனா இங்கிருந்து அப்பப்பாரா வழியா நம்மளால தொல்பேட்டி சஃபாரி சென்று அடைய முடியும். நம்ம இப்ப பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த வயநாட்டை சேர்ந்த இந்த காடுகள் எந்த அளவுக்கு பயங்கரமானது அப்படின்னு உணர்த்துறதுக்காக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் இங்க நடந்த ஒரு சோகம் கலந்த அதே நேரத்துல ஒரு பயங்கரமான ஒரு கதையை உங்க கூட பகிர்ந்துக்க நான் விரும்புறேன். இதை நீங்க நியூஸ் சேனல்லையும் இதுக்கு முன்னால கேள்விப்பட்டிருக்கலாம். சரியா சொல்ல போனா இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி சீதா அப்படின்ற ஒரு பெண்மணி புலி தாக்குதலால உயிரிழந்து போறாங்க. அது எப்படி நடந்ததுனாக்க, அவங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு காப்பி தோட்டத்துல தொழிலாளியா வேலை பார்க்கறாங்க. வழக்கம் போல அன்னைக்கு காலையில இங்கேருந்து தோட்டத்துக்கு போகும் பொழுது எப்பவும் போற வழியில இல்லாம ஒரு குறுக்கு பாதை வழியா போக முயற்சிக்கிறாங்க. வீட்டை விட்டு கிளம்புனவங்க தோட்டத்துக்கு வந்து சேரல. அவங்கள எல்லா இடமும் ரெண்டு மூணு நாட்களா தேடுறாங்க. அப்ப யாருக்குமே இந்த மாதிரி ஒரு பயங்கரம் நடந்ததுன்றது தெரிய வரல. அதுக்கப்புறமா இந்த கேரளாவை சேர்ந்த தண்டர் போல்ட் அப்படின்னு சொல்லப்படுற, அதாவது கேரள காடுகளுக்குள்ள நக்சல்களுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கிறனால அவங்கள கண்காணிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு தான் இந்த தண்டர் போல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரோந்து பணியில வரும்பொழுது இரவு நேரத்துல காடுகளுக்குள்ள ஒரு பெண்ணுடைய உடல் பாதி மட்டும் கண்டெடுக்கிறாங்க.
அவங்க வனத்துறையை சேர்ந்தவங்க அப்படின்றனால பார்த்த உடனேயே இது வந்து ஒரு பிரெடேட்டருடைய அட்டாக் தான் அப்படின்னு முடிவு பண்றாங்க. புலியோ இல்ல சிறுத்தையோ தாக்கி தான் இந்த பெண்மணி உயிரிழந்திருக்காங்க அப்படின்றதும் அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இதன் காரணமாக அந்த புலியை வந்து மேன் ஈட்டர் டைகர் அப்படின்னு கேரளா கவர்மெண்ட் டிக்ளேர் பண்றாங்க. கேரளாவுடைய வரலாற்றிலேயே முதல் முறையா மனிதனை வேட்டையாடும் புலி அப்படின்னு இந்த புலியை அடையாளப்படுத்தப்படுது. இது கொல்றதுக்கும் உத்தரவிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த புலியை தேடி ஒரு வனத்துறை சார்பா ஒரு குழு காடுகளுக்குள்ள அனுப்பப்படுது. ஆனா யாரும் எதிர்பாராத விதமா அதுல சேர்ந்த ஒரு ஊழியரும் இந்த புலியால தாக்கப்படுறார். அவர் உயிரிழக்கலையே தவிர அவருடைய முதுகுல பலத்த காயம் இந்த புலி அடிச்சதுனால ஏற்படுதுங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா சம்பவம் நடந்தனால இந்த புலியை நிச்சயமா சுட்டு பிடிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த புலியை தேடி காடுகளுக்குள்ள எங்கெங்கெல்லாமோ பயணம் செய்யறாங்க. ஆனா எங்கேயுமே இந்த புலி கிடைக்கல. அதுக்கப்புறமா கேரளாவை சேர்ந்த ஏடுகள் நிறைய விஷயங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இது கேரளாவை சேர்ந்த புலியே கிடையாது அப்படின்றதும் புதுதா இந்த காடுகளுக்குள்ள வந்த புலி அப்படின்றதையும் அவங்க தீர்மானம் பண்றாங்க. ஒருவேளை இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை காடுகளான முதுமலை, மசினகுடி, பந்திப்பூர், நாகர்ஹோலே அப்படின்னு அடர்ந்த காடுகளுக்குள் சேர்ந்த ஒரு புலி தான் வழி தவறி இப்ப கேரளா காடுகளுக்குள்ள வந்துருச்சு அப்படின்றதும் அவங்க ஒரு அனுமானத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த புலியை பிடிக்கிறதுக்கு அவங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளவோ ஏஐ கேமராஸ், எவ்வளோ தெர்மல் கேமராஸ் அப்படின்னு கேரள வனத்துறையால எல்லா இடத்துலையும் ஃபிட் செய்யப்படுது. ஆனா எங்கேயுமே இந்த புலியோடைய நடமாட்டம் தென்படலை. சில நாட்களுக்கு அப்புறமா யாருமே எதிர்பாராத வண்ணம் எப்படி அந்த பெண்ணுடைய உடல் காடுகளுக்குள்ள கண்டெடுக்கப்பட்டதோ அதே மாதிரி ஒரு இறந்த புலியோட உடல் காடுகளுக்குள்ள கண்டெடுக்கப்படுதுங்க. அதை எடுத்துட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடும்போது அந்த புலியுடைய உடம்புல எந்த விதமான புல்லட்டோ அது வேட்டையாடப்படலை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா கழுத்துல மட்டும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்குதுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத இப்ப வரைக்குமே யாருக்குமே தெரியாது. அனுமாதின் அடி அனுமானத்தின் அடிப்படையில ஒரு தேரியா சொல்ல போனா இந்த புலி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காடுகள்ல இருந்து வழி தவறி ஒரு ஒரு புலிக்கும் தனித்தனியா டெரிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க, தனி ஆளுகை இருக்குது. அந்த மாதிரி வழி தவறி இந்த காடுகளுக்குள்ள வரும்பொழுது இங்க வாழக்கூடிய புலிகளால் சூழப்பட்டு தான் இந்த புலியும் மரணம் அடைஞ்சிருக்குது. இந்த மாதிரி அதிபயங்கரமான உண்மை கதைகள் வெளி உலகுக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி தான். ஆனா நம்மளுடைய கவனத்துக்கு வராம போனது நிறையவே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஆபத்து நிறைந்த ஒரு காட்டு வழி பயணத்துல தான் இப்ப நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா நாங்க போற வழியிலேயே ரொம்ப சாலைக்கு அருகிலேயே ஒரு ஒற்றை காட்டு மாடுங்க, இந்தியன் கார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஒற்றை காட்டு மாடை நாங்க பார்த்தோம். வலிமையில காட்டு யானைக்கு எந்த வகையிலும் சளைச்சதில்லைங்க இந்த காட்டு மாடுகள். இதனாலேயே காடுகளுக்குள்ள ஏகப்பட்ட மனித உயிர்கள் பறி போயிருக்கு. இதை பார்த்துட்டு எங்களுடைய பயணம் அப்படியே தொடர்ந்துகிட்டு இருந்தது.
முழுக்க முழுக்க கூகுள் மேப்பை மட்டுமே நம்பி நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த இரவு நேரத்தில் எங்களுடைய ஹெட்லைட் வெளிச்சத்தை தவிர வேறு எந்த பக்கமும் வெளிச்சம் கிடையாது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி எனக்கு இடதூரத்தில் மிகப்பெரிய மான் கூட்டங்கள் எங்களுடைய கண்ணில் பட்டது. இது எல்லாமே இன்னுமே நம்ம ஒரு அடர்ந்த வனத்துக்குள்ள தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் நமக்கு உணர்த்துச்சு. ஏற்கனவே கொலநடுங்க வைக்கிற இந்த காட்டு பகுதியில அதுவும் ரொம்ப ரொம்ப பதபதப்போட போய்கிட்டு இருக்க நாங்க இப்ப நாங்க போய்கிட்டு இருக்க இந்த மெயின் ரோட்லயே பாத்தீங்கன்னா வலது ஓரத்துல அப்படியே குவியலா யானை சாணங்க. இது வந்து பழசு கிடையாது, ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாலதான் இந்த யானை வந்து சாணம் போட்டிருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா இது கூட்டமான யானை கிடையாது, ஒற்றை யானையுடைய சாணம் தான். ஏன்னா கூட்டமா இருந்தா ஆங்காங்கே யானைகளுடைய சாணம் வந்து சிதறி கிடக்கும். இது சரியா பக்கவாட்டுல ஒரு கூட்டமா இருக்கிறனால இங்க ஒரு ஒற்றை யானை இப்பதான் கடந்து போயிருக்கு அப்படின்றத இதையும் பார்த்தோன்னே எங்களுக்கு மேலுமே பரபரப்போட உச்சத்துக்கே நாங்க போயிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு ஆச்சரியமான விஷயம், நம்ம எந்த இடத்துல சாணம் பார்த்தோமோ அதுக்கு பக்கத்திலேயே அங்க பாத்தீங்கன்னா எலிஃபன்ட் கிராசிங் ஜோன், அதுவும் டஸ்கரோட இருக்கக்கூடிய ஒரு யானையுடைய புகைப்படத்தை போட்டே வச்சிருக்காங்க. நேரம் வேற கிட்டத்தட்ட நடுநிசியை தாண்டிக்கிட்டு இருக்கு. ஆங்காங்கே ஒற்றை யானையுடைய சாணங்களை நாங்க பார்த்தோம். ஆங்காங்கே காட்டெருமைகளும் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்படியே நாங்க இந்த இடத்துல பொறுமையா நாங்க பாட்டுக்கு வந்துகிட்டு இருந்தோம். ஆனா நாங்களே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு வளைவுல ஒரு பத்தடி தூரத்துல பாத்தீங்கன்னா இந்த மெயின் ரோட்லயே ஆஜானு பகவான ஒரு ஒற்றை காட்டு யானையை நாங்க பார்த்தோங்க. நல்ல வேளையா அதை ஒரு இருபது அடி தூரத்திலேயே நாங்க கணிச்சனால அப்படியே எங்களோட வண்டியை பிரேக் போட்டு நிறுத்த முடிஞ்சது. இது வந்து நல்ல பெருசுங்க. அதாவது நம்ம அதிரப்பள்ளி வால்பாறையில இருக்கிற பாகுபலி ஆகட்டும், மூணாறுல இருக்கிற படையப்பா காட்டு யானை ஆகட்டும், அதற்கு சற்றும் குறைவில்லாம இந்த திருநெல்லி காட்டுக்குள்ள அதுவும் இந்த அர்த்தராத்திரியில ஒரு மிகப்பெரிய பாகுபலி மாதிரி ஒரு பிரம்மாண்ட யானை நாங்க போய்கிட்டு இருக்க வாகனத்துக்கு ஒரு பத்தடி தூரத்துல நிக்குதுங்க. நல்ல வேளை அது நம்மளை தாக்கல. நம்மளும் சரியான நேரத்துல அதை பார்த்தனால அங்கிருந்து கடந்து நம்ம இன்னொரு பக்கமா போக முயற்சித்தோம்.
நல்வாய்ப்பா சரியான இடைவெளியில இந்த காட்டு யானை நிக்கிறத நாங்க கணிச்சனால அதற்கும் நமக்கும் எந்த தீங்கும் ஏற்படாம இருக்கிறதுக்காக, ஏன்னா இந்த காடுகள்ன்றது அந்த யானைகள் வாழ்ற பகுதியெல்லாம் அதுல தான் நம்ம இப்போ உலாவிக்கிட்டு இருக்கோம். அதனால அது நிக்கிற பகுதியை மாத்திட்டு நாங்க எங்களுடைய வாகனத்தை திருப்பி வேற வழியா திருநெல்லி போக ஆரம்பிச்சோம். எத்தனையோ சவால்களை சமாளிச்சு பயணத்தை இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்க நமக்கு அடுத்த சவாலா நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பனிமூட்டம் இருந்தது. திருநெல்லியை நாங்க நெருங்க நெருங்க இந்த பனிமூட்டம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அடர்த்தியா மாற ஆரம்பிச்சுதுங்க. நம்ம இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பார்த்த அந்த ஒற்றை காட்டு யானை மாதிரி நிறைய காட்டு யானைகள் இன்னுமே இங்க உலா வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த மாதிரி அடர்ந்த பனிமூட்டத்துல நம்ம போகும் பொழுது பத்து பதினஞ்சு அடி தூரத்துக்கு முன்னால அது இருந்திருந்தா கூட நமக்கு உண்மையாலுமே விசிபிலிட்டி அந்த அளவுக்கு கவனிக்க முடியாதுங்க. இவ்வளவு நேரம் திக்கு தெரியாமல் இந்த அத்துவான காட்டுக்குள்ள பயணம் செஞ்சுட்டு வந்த நமக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமா இந்த போர்டை நாங்க பார்த்தோம். இப்ப நாங்க கிட்டத்தட்ட இந்த திருநெல்லி கோயிலுக்கு ரொம்ப பக்கத்திலேயே வந்துட்டோம். அது மட்டும் இல்லாம இதோடைய போலீஸ் ஸ்டேஷனும் இதுக்கு பக்கத்திலேயே தான் இருக்கு. இந்த மிகப்பெரிய ஒரு அடர்ந்த வனத்தை கடந்து இப்ப நாங்க ஊருக்குள்ள நுழைஞ்சிட்டோங்க. இதுக்கப்புறமா ஆபத்து நீங்குச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நிம்மதி பெருமூச்சு தான் வந்தது. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய திருநெல்லி அப்படின்ற புகழ்பெற்ற கோயிலுக்கு போறதுக்கு உண்டான வழிகள். பகலெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இங்க டிராஃபிக் ஜாம் இருக்கும். என்னுடைய அடுத்த வீடியோல நீங்க இப்ப இரவுல பார்த்த எல்லா பகுதிகளும் நீங்க பகல்ல பார்க்கலாம். அதை நான் வந்து பார்ட் டூவா கூடிய சீக்கிரமாவே நான் உங்களுக்காக கொடுக்குறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உண்மையாலுமே இந்த மிக மிக திகில் கலந்த இந்த இரவு நேர பயணம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த சாலையில இடது ஓரத்துல இப்ப திருநெல்லி அப்படின்னு ஒரு சைன் போர்டு வச்சிருக்காங்க. நம்ம இப்போ இது இந்த டவுனுக்கு உள்ள நுழைஞ்சிட்டோம். இங்க இருக்கக்கூடிய விஷ்ணு கோயில் கேரளா முழுக்க ரொம்ப ரொம்ப பிரபல்யமானது. இரவு நேரத்துல நம்மளை தெறிக்க விட்ட இந்த காட்டுப்பகுதிகள் எல்லாமே பகல் நேரத்துல பாக்குறதுக்கு அவ்வளோ அற்புதமா பச்சை பசேல்னு இருந்ததுங்க. அது எல்லாத்தையுமே அவ்வளோ அழகா நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையுமே இந்த வீடியோடைய செகண்ட் பார்ட்டா கூடிய சீக்கிரம் நம்மளுடைய சேனல்ல நானும் அப்லோட் பண்றேன். நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த திருநெல்லி கோயிலை சுற்றியுள்ள பகுதிகள். பகல் நேரத்துல அவ்வளோ பரபரப்பா இந்த இடங்கள் எல்லாமே இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. என்னுடைய ஒரு சின்ன உழைப்புக்கு அது ஒரு சின்ன அங்கீகாரமா நான் எடுத்துக்கிறேன். கூடிய சீக்கிரம் மற்றும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for watching.